ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பால் கறக்கிற வீடியோ வந்து ஃபுல் வீடியோவாக காமிக்க சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. அவங்க பேர் ஆர்எஸ் அருணுங்க. அவருக்காக இந்த வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேன், பாருங்கள். பாருங்க, இன்னைக்கு மாடு கொஞ்சம் லொல்லு பண்ணுதுங்க, நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ரொம்ப இருட்டாயிருச்சு. நான் கொஞ்சம் முன்னாடியே கறந்துருக்கோம், எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனாலங்க நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணுங்க. கழுவிட்டு தான் நம்ம வந்து பால் கறக்கணும். ஏன்னா அதுக்கு டெஸ்ட் எல்லாமே போயிட்டு பார்த்தீங்களா, எப்படி வந்து எப்படி அடிக்குது பார்த்தீங்களா, அடிக்குது. ஏன் லேட்டாக பால் கறந்தேன்னு எனக்கு அடிக்குது போல இருக்குங்க. பக்கத்தில் அவங்க ஃபுல் வீடியோ கேட்டிருக்காங்க அந்த பிரதர், அவருக்காக தாங்க இது எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கவே முடியாமல் போச்சு. அதனால் அவருக்காக தான் இந்த வீடியோ போடுறேங்க. ஏன்னா அந்த அண்ணன் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, அக்கா ஃபுல் வீடியோ பால் கறக்கிற வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு. அவருக்காக தாங்க இது வீடியோ. நீங்களும் பாருங்கள், அவங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தாங்க பால் கறப்போம் டெய்லியும். காலையில் என் ஹஸ்பண்ட் கறந்துருவார், எங்கள் வீட்டுக்காரர். ஏன்னா எனக்கு டைம் இருக்காது, அதனால் சாயங்காலம் என் டைம் தாங்க. அவர் லேட்டாக தான் வருவார், நான் தான் கறப்பேன். பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்படி தாங்க பால் கறப்போம் நாங்கள். உங்களோட முறைப்படி நீங்கள் எப்படி கறப்பீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, நாங்கள் இப்படி தான் கறக்கிறோம். ஓ ஓ ஓ ஓ பாருங்க, வீடியோ எடுக்க கூட விட மாட்டேங்குதுங்க. இது இது பால் கறக்கும் போது இதுக்கிட்ட பேசக்கூடாதுங்க, பேசினா விடவே விடாது. இவன் இன்னைக்குங்க எங்களை விடுதுங்க, அருணாக்காக விடுது. அவர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு இல்லைங்களா, அதனால அருணா உங்களுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து நாங்கள் இந்த வீடியோ போகிறோன்னா கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு வந்து நல்லா ஒவ்வொரு நாளைக்கு நல்லா விடுங்க, ஒவ்வொரு நாளைக்கு வந்து லொல்லு பண்ணும். அப்படியே தூ மூ மூஞ்சியில் வந்து அந்த வாழை வந்து அந்த நச்சு நச்சுன்னு அடிச்சு விட்ருவோம். அதனாலவே கொஞ்சம் வெயில் காலத்தில் பால் கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படியே அந்த சட்டியில் த பால் வர்ற மாதிரி தாண்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்ச பிடிச்சி பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் விவ விவசாயம் பண்ணுற எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. எந்த வேலை வேணால் செய்யலாம், விவசாயம் செய்கிற வேலை ரொம்ப கஷ்டம். வெயில் மழை ஃபுல்லாகவே நம்ம எல்லா நேரத்துலையும் நம்ம வேலை செய்யணும். அதில் வந்து யாருனாலையும் அது ரொம்ப திறமைசாலி தான் வேலை செய்ய முடியுங்க. எல்லாருமே அந்த வேலையை செய்ய முடியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் விவசாயம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓ ஓ தெரியுதுங்களா நாங்கள் பால் கறக்கிறது எப்படின்னு? பாருங்கள், ஃபுல் வீடியோ உங்களுக்காக போட்டிருக்கோம், பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஓ ஓ ஓ ஓ ஓ இப்படி தாங்க டெய்லியும் நாங்கள் பால் கறப்போம். உங்கள் ஊர் சைடில் எப்படி இப்படி தான் கறப்பீங்களா, எப்படி கறப்பீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க எங்கள் பால் கறக்கிற மாஸ்டர். எந்த மாஸ்டர்னு பார்க்குறீங்களா? என் வீட்டுக்காரர் தாங்க. அவர் என்னையோ நல்லாவே சூப்பராக ஸ்பீடாக கறப்பார். நம்மளுக்கு ஓரளவுக்கு தாங்க. நம்ம இப்போ தானே அவங்க சின்ன வயசுலேருந்து இருந்தவங்க கிராமத்தில், அதனால் வந்து அவங்களுக்கு தெரியும் எல்லாமேன்னு. பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள், விவசாயம் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்குலாம் தேவை. விவசாயம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே தேவைங்க. பாருங்கள், எங்கள் வீடியோ எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, கறந்தாச்சு. இந்த பார்த்துக்கோங்க. இதுதான் எங்களுக்கு இந்த வெயில் காலங்காட்டிக்கு எங்களுக்கு வந்து பால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கறக்குது. காலை டைம் கொஞ்சம் நிறைய கறக்குங்க. அருணனா உங்களுக்காக பாய்னா. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.